வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அன்றைய தினத்தில் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 28ஆம் நாள் 14/11/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், துலாஸ்தானம் 28ஆம் நாள், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய சிவா ஆலயங்கள் அனைத்திலும் இன்றைய தினம் அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆனால் அன்னாபிஷேகம்னா பௌர்ணமி இன்றைக்கி தான் அன்னாபிஷேகம், ஐப்பசி பௌர்ணமி. ஆனால் சில ஆலயங்களில் அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்வா. அதனால் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இன்றைக்கி அந்த மாதிரி பரமேஸ்வரனுக்கு அன்னாபிஷேகம் நடந்ததுன்னா நம்மளுடைய சேனலில் வந்து அன்னாபிஷேகம் 2024 என்ற தலைப்பிலே வீடியோ பதிவிட்டு இருக்கின்றோம். அந்த வீடியோவை பார்த்து அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொள்ள வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 28ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 14/11/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 11 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ, மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது திரையோதசியா திரையோதசி திதி 4 நாழிகை 22 வினாடி, காலை 7 மணி 56 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியா சதுர்தசி திதி 54 நாழிகை 14 வினாடி. பின்னர்வு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 38 நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இன்றைய சாத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக சூரிய வம்சாவழிகளில், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களாகிய தாங்கள் அனைவருக்கும் மட்டும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளபிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். மொத்தத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தங்களது குடும்பத்தில் இறந்தவர்கள் இறந்த தினத்தில் அந்த நொடியில் எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் பல கோடி மடங்கு நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது. அப்படி மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி பலன் மடங்கு பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகள் நிச்சயமாக வந்து சேரும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், 45 நாழிகை, பின்னிரவு 12 மணி 11 நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இன்று இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஐப்பசி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது பல மடங்கு அசுப பலன்களும் பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதுதான். இன்றைய தினம் இரவு 11 மணி, இரவு 12 மணி 11 நிமிடத்திற்கு மேல் அபபரணி நட்சத்திரம், அதாவது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரங்கிறது யமதர்மராஜனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் பின்னிரவு 12 மணி 11 நிமிடத்திற்கு மேல் வெளியூர் பிரயாணங்கள் எதையுமே நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு 12 மணி 11 நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்தயோகம். இன்றைய விசேஷமானது துலாஸ்நானம் 28ஆம் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் அன்னாபிஷேகம் நடைபெறும் சிவாலயங்களில் இன்றைய தினம் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். வியசிரா அவமாக்கம். துலா மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதி. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1 மணி 41 நிமிடம் வரை, 3 மணி 11 நிமிடம் வரை நிமிடம் முதல் 3 மணி 11 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 11 நிமிடம் முதல் 7 மணி 41 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 11 நிமிடம் முதல் 10 மணி 41 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9 மணி 11 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 11 நிமிடம் வரை. சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். உத்தரபுல்வனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 7 மணி 23 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 59 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுல்வனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 12 மணி 59 நிமிடம் முதல் மாலை 6 மணி 25 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை 6 மணி 25 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 11 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு 12 மணி 11 நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 5 மணி 49 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து.